கசகசா அல்வா செய்கிறதுக்கு நான் 1/4 கிலோ கசகசா எடுத்திருக்கேன். இப்போ இந்த கசகசா ஊற வைக்கிறதுக்கு சுடுதண்ணி நல்லா கொதிக்க வச்சு ஊற வச்சோம் அப்படின்னா கசகசா வந்து நல்லா ஊறிடும். ஒரு 7-8 மணி நேரம் வந்து இது ஊறணும். இப்போ இது ஒரு தடவை நல்லா கழுவிருங்க. வடிகட்டி அல்லது ஒரு ஜல்லடையில் இது நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. தண்ணியெல்லாம் எதுவும் இல்லாமல் எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா மிக்சி ஜாரில் கொஞ்சமாக பால் ஊற்றி அரைக்கணும். நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. இப்போ இந்த அரைச்ச கசகசாவை குக்கரில் தான் நம்ம அல்வா செய்ய போகிறோம். அந்த குக்கரில் வந்து இந்த கசகசா அரைச்சதை வந்து போட்டுக்கிட்டு அது கூடவே சர்க்கரை சேர்த்தணும். 1/4 கிலோ கசகசாவுக்கு 1/2 கிலோ சர்க்கரை சேர்த்தா கரெக்டாக இருக்கும். இனிப்பு கம்மியாக வேணும்னா நீங்கள் கம்மியாக போட்டுக்கலாம். இப்போ இது ரெண்டுமே நல்லா கலந்து விட்டு அடுப்பு வந்து சிம் வச்சுட்டு அதுக்கப்புறமா குக்கர் மூடி வந்து திருப்பி போட்டு மூடி வச்சுட்டு இடையில இடையில அப்படியே கலந்து விட்டுக்கோங்க. இது வந்து அடி பிடிக்காது, உங்களுக்கு பயப்படவே வேண்டியதில்லை. நல்லா வந்து இது திரண்டு வர்றப்ப கடைசியாக கொஞ்சமாக நெய் ஊற்றுனீங்கன்னா போதும். இப்போ சூப்பரான கசகசா அல்வா நம்மளுக்கு.